வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாமஸ் பார்க்கில் தான் இருக்கோம். 2026ஆம் ஆண்டோட முதல் வீடியோவா பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு கலாச்சார விழாவில் கலந்துக்கிட்டோம். அதாவது வாக்கத்தான் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய பெரிய விஐபி எல்லாம் கலந்துருக்காங்க. அந்த வீடியோவை படமாக்கி ஒளிபரப்பப்பட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம் இது மூன்றுமே ஒரே இடத்துல நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தாமஸ் பார்க்கில் நடக்குது. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இந்த திருவிழாவானது பார்த்திங்கன்னா கோவை ரேஸ்கோர்ஸ் தாமஸ் பார்க்கில் நடந்து வந்துட்டுருக்குங்க. ஆண்டுதோறும் பார்த்திங்கன்னா ஜனவரி முதல் ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய இந்த திருவிழா வெளிநாட்டவர்களையும் ஈர்க்கும் வகையில் அமைஞ்சிருந்தது. அந்த கண்கொள்ளா காட்சியை நம்ம பார்த்துக்கிட்டோம். அதிகாலையில் நம்ம போய் கலந்துக்கிட்டோம். இதோ ராமராஜ் காட்டன் தலைவர் நாகராஜ் ஐயாவோட சிறப்புரை.
இந்த படத்தை பார்க்கும்போது எத்தனை வருஷம் முன்னாடி இதை கண்டுபிடிச்சாங்க இதில் நம்ம முன்னோர்கள். இன்றைக்கி நம்ம அண்டை நாடு பக்கத்தில் கேரளா போய் பார்த்தீங்கன்னா பெண்கள் வேட்டி கட்டிட்டு இருக்கிறத பார்க்கலாம், செட்டு முடிச்சு கட்டிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி நாகரிகம் வளர வளர நம்முடைய வேட்டியும் பெண்கள் எல்லாம் சேலைக்கு மாறிட்டாங்க. இருந்தாலும் முகலாய பேரரசு பண்டைய பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுகள்லாம் வந்த பின்னாடி நம்முடைய நாகரிகம் பல மறைஞ்சு போய் எல்லாம் வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு மாற ஆரம்பிச்சிட்டோம் எல்லாத்தையுமே. 1921 மகாத்மா காந்தி தமிழ்நாட்டில் மதுரைக்கு வர்றபோது இங்கே இருக்கிற ஏழ்மையை பார்த்துட்டு அவருடைய சொபிஸ்கேட்டட் ட்ரெஸ்ஸை களைஞ்சிட்டு ஜூன் 21ஆம் தேதி வேட்டிக்கு மாறுறாரு. நம்முடைய இந்தியா சுதந்திரமாங்கிறதுக்கு மகாத்மா காந்தி எடுத்த ரெண்டு டூல், ஒன்று அகிம்சை, இன்னொன்று இந்த வேட்டி தான். அன்னையில் வேட்டி கட்டா அன்னைக்கு கட்டின வேட்டி 1921 கட்டின வேஷ்டி அன்னைக்கே வந்து மதுரையில் பேசிட்டு அடுத்தது இதே கோயம்புத்தூரில் கார்பரேஷன் பார்க்கில் வந்து மிகப்பெரிய எழுச்சியோட வேட்டி கட்டிட்டு பேசுகிறாரு. அதை பார்த்துட்டு இங்கே இருக்கிற மக்கள் எப்படி இங்கே கூட்டம் இருந்ததோ அதே மாதிரி அன்னைக்கு அந்த கூட்டம் மகாத்மா காந்தி பேச்சை கேட்டு மக்கள் அனைவரும் வந்து ராட்டையில் நூல் நூற்று வேட்டி தயார் பண்ணி கதர் சுதேசிங்கிற இயக்கத்தை மகாத்மா காந்தி ஆரம்பித்ததை இங்கே பெரிய அளவுக்கு பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி திருப்பூரில் சுற்றி நெசவாளர்கள்லாம் இருந்துட்டு இருக்கிறது வந்து இந்தியாவுக்கு தலைமையிடமாக சர்வதேச சங்கத்துக்கு திருப்பூர் தான் இருக்குது. அதனால தான் திருப்பூர் சுற்றி இருக்கிற நெசவாளர் இருக்கிறது வேட்டி வர காரணம். 1934 பனியன் இருந்தது, அதுக்கு மேலே எக்ஸ்போர்ட் வந்தங்காட்டி இன்றைக்கி டாலர் சிட்டியாக மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் அந்த வேட்டி தான். இப்படி கலாச்சாரம்னு சுதந்திரத்துக்கு போராட்டத்துக்கு உதவுன இந்த வேட்டியுமே பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்த முன்னாடி எல்லாம் மறந்து போனதை ராம்ராஜ் வந்த பின்னாடி அதை மாற்றி அமைச்சது.
இந்த கலாச்சார திருவிழாவில் பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டிகள் நடத்தியிருந்தாங்க. கோல்ஃப் ஒருத்தர் விளையாண்டுருக்காரு பாருங்க.
இந்த மாதிரி நிறைய விளையாட்டு போட்டிகள் குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் நிறைய நடத்தியிருந்தாங்க. நானும் போய் சில 2-3 போட்டிகளை கலந்துக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்கிப்பிங் போட்டி. ஒரு நிமிஷத்தில் கால் படாமல் ஆடி ஜெயிக்கணும். இதுதான் அந்த விளையாட்டு போட்டி. இந்த மாதிரி நிறைய விளையாட்டு போட்டிகள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நிறைய நடத்திக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியாக நம்மளும் ஒரு கேம் விளையாண்டோம். இந்த கேம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் நுட்பமான கேமுங்க. இந்த ஸ்டிக்கில் அந்த போல்ட்டு நட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க நம்ம, அந்த நட்டை வந்து ஒன்று மேலே ஒன்று அடுக்கணும். கரெக்டாக 30 செகண்டில் எவ்வளோ அடுக்கிறோமோ அவ்வளவு பாயிண்ட்டுங்க இதில். இது ஏன் இந்த கேம் விளையாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நுணுக்கமான கேமுங்க. அதாவது நம்ம பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு கேமு தான் இது. நானும் விளையாண்டேன். 30 செகண்டில் என்னால் வந்து ஒரு 3 தான் நிறுத்த வைக்க முடிஞ்சது. ஆனால் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா 5 நிறுத்தி வச்சு அவங்க தான் ஹையஸ்ட்டு 5 நிறுத்தி காமிச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கும் நல்லாவும் இருந்தது. இது பொறுமையாக விளையாண்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இது வந்து அந்த மாதிரி ஒரு கேமு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா விஐபிகள் வந்துக்கிட்டுறாங்க. நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர், நமது மாவட்ட கண்காணிப்பாளர், அதாவது காவல்துறை கண்காணிப்பாளர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாருமே ஒன்றிணைந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாக்கத்தான் நிகழ்வு நடக்க இருக்குது. அவங்கள வரவேற்று இன்முகத்தோட மேடைக்கு கூப்பிட்டு வர்றாங்க.
தலைவர் திரு
அந்த காட்சியை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். காசா கிராண்ட்ல இருந்து திரு SR Anbu Selvan senior manager அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நலம் ஃபுட்ஸினுடைய தலைவர் மிஸ்டர் பிரபாகரன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் CEO mister Ramkumar sir அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் திரு அன்பரசன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பார்க் காலேஜினுடைய தலைவர் திருமிகு அனுஷா ரவி அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஸோ நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே வந்தாச்சு. இன்னும் சிறு மணித்துளிகள்ல நம்ம இந்த நடையை வந்து தொடங்க போறோம். ரொம்ப பார்க்கவே அழகா இருக்க போகுது. ஸோ இவங்க எல்லாத்துக்குமே ஒரு சின்ன நினைவு பரிசினை கொடுத்து கௌரவிக்க தினத்தந்தியினுடைய மேலாளர் மைக்கேல் சுவாமிதாஸ் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மைக்கேல் சுவாமிதாஸ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து எல்லாமே ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து நல்ல எனர்ஜியோட இந்த விழாவில் பங்கெடுத்துட்டு இருக்கோம். Thank you sir, thanks for coming. அடுத்ததாக நம்மளுடைய IAS அவர்களுக்கு திரு மைக்கேல் சுவாமிதாஸ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார்.
அடுத்ததாக நம்மளுடைய மெயின் ஸ்பான்சர் ராம்ராஜ் குழுவின் தலைவர் திரு KR Nagarajan அவர்களுக்கு மைக்கேல் சுவாமிதாஸ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார். நல்லா கைத்தட்டலாமே. காரணம் அவங்க. அன்பரசன் அவர்களுக்கு திரு சுவாமிதாஸ் அவர்கள் மரியாதை செய்வார். மைக்கேல் சுவாமிதாஸ் அவர்கள் மரியாதை செய்வார். பொன்னாடை அணிவித்து திரு மைக்கேல் சுவாமிதாஸ் அவர்கள் மரியாதை செய்வார். மரியாதை செய்வார். இப்போ ரேஸ் கோர்ஸை சுத்தி இதே இடத்துக்கு நீங்க திருப்பி அரைவாயிடலாம். அரைவானதுக்கு அப்புறம் உங்களுக்கான அந்த மெடல்ஸ் எல்லாமே வந்து வழங்கப்படும். ஸோ இப்போ தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அண்ணா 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 அண்ணா.
ஏன்னா பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும்.
வாக்கத்தான் நிகழ்ச்சியை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியசைத்து துவக்கி வச்சாருங்க. நிறைய பெண்மணிகள், மாணவ மாணவிகள், வயதானவர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
சார் வணக்கம். இந்த ஈவெண்ட்டை பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
நடைப்பயிற்சி இன்னைக்கு காலையில் நல்லா இருக்கு. அதே சமயம் கலாச்சார திருவிழாங்கிற பேர்ல எலக்ட்ரிசிட்டி இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறது அத்தனையும் நல்லா இருக்குங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
திருவிழாவில் வந்திருந்தவங்க எல்லாருமே கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவரோட ஒரு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்துக்கிறாங்க. இந்த தருணம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு இன்பமாக இருந்தது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே துடும்பாட்ட நிகழ்வானது நடந்தேறிட்டு இருக்குங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒயிலாட்டம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வள்ளிக்கும்மி, ஆங்காங்கே எல்லாம் ஒரே சமயத்தில் நடந்துகிட்ருக்கு. அப்படியே நீங்கள் நிகழ்ச்சி ஒரு சில நிமிடங்கள் அப்படியே பார்ப்பீங்க. இப்போது ராம்ராஜ் நிறுவனத் தலைவர் ஐயா நாகராஜ் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கலாச்சார திருவிழா பயணிகளோட புகைப்படம் எடுத்துக்கிறாரு. விளையாட்டு போட்டியில் நானும் கலந்துக்கிட்டேன். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் விளையாண்டுருப்பேன். 2-3 டைம் இந்த கேமில் நான் வின் பண்ணேன். மீண்டும் மீண்டும் என்னை விளையாட சொன்னாங்க. இந்த கேம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பந்து தந்துடுவாங்க. அந்த பந்தை அந்த கரெக்டாக அந்த ஹோலில் போடணும். முதல் பாயிண்ட்லேயே நான் 2 பாயிண்ட் ஒட்டுக்காக போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கலாச்சார திருவிழாவில் கலந்துக்கிறது நான் இதுதான் முதல் முறை. கோயம்புத்தூரே பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருவிழா கோலம் புகுந்துருந்ததுங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது ஒரு கேரம் மாதிரி, ஒரு சின்ன கேரம் மாதிரி 8 8 காயின் தந்துடுவாங்க. நம்ம அந்த 8 காயினில் வந்து அவங்க கூட விளையாண்டு ஜெயிக்கணும், ஆப்போசிட் பார்ட்டி கூட விளையாண்டு ஜெயிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா என் கூட விளையாண்டு ஜெயிச்சிருந்தாங்க. அவர் நல்லா விளையாடுவார் போல் தெரியுது. எனக்கு இந்த கேமில் வந்து அதிகமாக எனக்கு இந்த கேம் விளையாட முடியல. அதனால் அவர் இந்த பாயிண்டில் ஜெயித்தார். யார் ஜெயித்தாலும் இல்லைங்க, விளையாட்டு தான் முக்கியம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மாதிரி ஒரு திருவிழா நடந்ததுன்னா நம்ம சந்தோஷமாக விளையாடலாம். பார்த்தீங்கன்னா நான் அந்த அண்ணாக்கு கை கொடுத்து வெளியே வந்திருப்பேன். ஜெயித்தவங்களுக்கு பாராட்டு ரொம்ப முக்கியங்க. இதுதான் அந்த கேமோட விசேஷம். இது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் லைனுக்கு வந்துட்டாங்க.
Thank you. அடுத்தது
எப்படி ஃபீல் பண்றீங்கம்மா?
வந்து கலந்ததுக்கு எனக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் இன்னும் என் கூட சேர்ந்து இன்னும் ஒரு 50 பேர் தான் சேர்த்து அடுத்த அடுத்த டீமுக்கு நான் கூட்டிட்டு வர ரெடியாக இருக்கேன்.
நன்றிம்மா, நன்றி.
யாரோ மிஸ் பண்ணியிருக்காங்க.
வாய்ப்பு கிடைக்கும்போது சரியாக பயன்படுத்தி முன்னேறவங்க தான் மனிதர்கள். குழந்தைகள் பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிறாங்க. இந்த சிலம்பாட்ட நிகழ்வானது பார்த்திங்கன்னா காண்போரை மிகவும் வியப்பாக அரைச்சதுங்க. நல்லா அருமையாக சிலம்பம் சுற்றி காமிச்சிருந்தாங்க இந்த தம்பிகள். அவங்களுக்கு எங்கள் டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு ஈவெண்ட் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்க்கத்தான் போனவங்க அப்படியே நடைப்பயணமாக வந்து ஃபினிஷிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. அதில் நாகராஜ் ஐயா வந்து ஃபினிஷிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டுருக்காரு. அந்த நிகழ்வை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா விழா மேடையில் அவங்க எல்லாத்துக்குமே பரிசளிப்பு விழா நடக்க இருக்குது. தொடர்ச்சியாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே.
பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். அடுத்ததா இந்த ஈவெண்ட் இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா, இவ்வளவு பிரம்மாண்டமா, இவ்வளவு அழகா நடத்தின விஜி ஆட்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் அவங்களுக்கு, திரு விஜி ஆட்ஸ் அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். இவ்வளவு பேர்த்த இங்க நம்மளோட கெஸ்ட் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கும்படி கேட்டுக்கிறோம்.
இந்த நடையை முடிச்ச முதல் 10 நபர்களுக்கு மெடல்ஸ் அணிவித்து அவங்க கூட ஒரு போட்டோவும் எடுத்துப்பாரு.
திருவிழாவில் நடைப்பயணம் மேற்கொண்ட அனைத்து பார்ட்டிசிபேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் சர்டிஃபிகேட் தர்றாங்க. அது போக பொங்கல் பரிசளிப்பு விழா பரிசு பொருட்கள் தர்றாங்க. மெடலும் தந்திருந்தாங்க. நானும் போய் வரிசையில் நின்று என்னோடய பொங்கல் பரிசையும் என்னோடய இந்த ஆண்டோட முதல் சர்டிஃபிகேட்டையும் வாங்கிட்டேன். ஒரு பேப்பரும் தந்திருந்தாங்க. தினத்தந்தி டீமுக்கு என்னோடய ரொம்ப மனம் சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா திருப்பதி அப்படிங்கிற ஒரு அண்ணன் பார்த்தீங்கன்னா நல்லா சப்போர்ட்டிவாக எங்கள் கூட நடந்துக்கிட்டார். அந்த அண்ணாக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இப்போ எனக்கு மெடல் அனுபவிக்க இருக்காங்க. அந்த கண்குள்ளா காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஆண்டோட நான் முதல் மெடல் வாங்குகிறேன். நன்றி. மரக்கண்டு வந்து எனக்கு தந்திருந்தாங்க. அந்த நிகழ்வையும் நான் அப்படியே இணைச்சிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற உங்களுக்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்தது அப்படின்றது மட்டும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோ யார் யார் கைத்தட்ட விரும்புகிறீங்களோ, யார் யார் தம்ஸ்அப் சிம்பிள் போட விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாருமே போடுங்க நண்பர்களே. எங்களையும் வளர வையுங்கள். இந்த வீடியோவை இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஒரு திருவிழா நடந்ததுன்னு நீங்கள் கோயம்புத்தூர்காரராக இருந்தால் வெளியூரில் இருக்கிற கோயம்புத்தூர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பிபி செக் பண்ணிகிட்டு இருந்தேங்க நண்பர்களே. நான் பாருங்கள், பிபி செக் பண்ணேன். இந்த நிகழ்வு ஏன் நான் உங்களுக்கு படமாக்கி வெளியிறேன்னா, எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏற்பாடு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இதுக்கு நான் வந்து தினத்தந்தி டீமுக்கும் ராமராஜ் காட்டன் அந்த டீமுக்கும் நமது காவல்துறை டீமுக்கும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். விழானா இப்படி நடத்தி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கு 2026ஆம் ஆண்டு முதல் விழாவே எனக்கு சிறப்பாக அமைஞ்சிருந்தது. நான் அதுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். என்னோடய பிபி நார்மலாக தான் இருந்தது.
அன்பான வேண்டுகோள், நம்முடைய கலாச்சார கலை திருவிழா இனிதே நிறைவு பெற்றிருக்கிறது. நமக்கான ஒதுக்கப்பட்ட அந்த நேரம் என்பது கடந்துவிட்டது. அதனால் நாம் இந்த இடத்தில் பொது போக்குவரத்துக்கான அந்த வழியை நாம் அவர்களுக்கு தெரிவித்து இருந்தாலும் பொது மக்களுக்கும் பொது போக்குவரத்துக்கும் நாம் இடையூறாக இருக்கக்கூடாது. ஆனால் அப்படியே நிறைவு செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நண்பர்களே, இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா, ஊடகவியல் நிருபர்களுக்கும் பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே தினத்தந்தி சார்பாகவும் நல்லறம் சார்பாகவும் ராம்ராஜ் காட்டன் சார்பாகவும் பார்த்தீங்கன்னா பரிசளிப்பு விழா நடந்துட்டு இருந்ததுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் பரிசு, ஒரு மெடலு, ஒரு சர்டிஃபிகேட்டு இன்முகத்தோடு எல்லாருமே வாங்கி வந்திருந்தாங்க. இந்த நிகழ்ச்சி பாரம்பரியமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி தொகுப்பு எப்படி இருந்தது, இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்ததுன்னு அப்படியே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதோ நாங்கள் குடும்பத்தாரோடு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவை குடும்பத்தினர், Kovai Katterumbu குடும்பத்தினர். நன்றி, வணக்கம்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கோவை மக்களே.
நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி.